ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஜூஸ் வெரைட்டி தான். கடையில் போடுற மாதிரி நம்ம கிரேப் ஜூஸ் எப்படி போடுறதுன்னு பார்த்துக்கலாம் பார்க்கலாம் வாங்க. இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு இந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் இதை மட்டும் பழத்தை மட்டும் போட்டுக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாருங்க, பழத்தை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி அந்த காம்பு இல்லாத ஆஞ்சி இந்த மாதிரி போட்டுக்குவோம். இந்த ஸ்டேஜில் ஒரு ஒரு நமக்கு தேவையான அளவு நம்ம நான் வந்து ஒரு நாலு ஸ்பூன் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். அந்த சர்க்கரையை இதில் போட்டுக்குவோம். ஐஸ் வாட்ரு போட்டுக்கலாம். ஐஸ் க்யூப் இருந்தாலும் போட்டுக்கலாம், ஐஸ் வாட்ரு இருந்தாலும் போட்டுக்கலாம். அது உங்கள் இஷ்டம் தான். நான் வந்து எங்கிட்ட வந்து நாட்டு சர்க்கரை இருந்தால் நீங்கள் நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். என்கிட்ட நாட்டு சர்க்கரை இல்லாதனால நான் வந்து சர்க்கரை தான் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், ஐஸ் வாட்ரு. இதை மிக்ஸ் பண்ணிட்டு வந்தோம். மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த ஜூஸ் ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியானது கூட. இப்போ நம்ம வந்து இந்த ஜூஸ் அரைச்சிட்டு வந்தாச்சு. கிரேப்பை போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ இதை வடிகட்டிக்குவோம். இப்போ நம்ம இந்த ஜூஸை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கிரேப் ஜூஸ் ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இது மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எம்மியாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும், உடம்புக்கு ஹெல்த்தியானது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம். அதுவும் கர்ப்பப்பை சம்மந்தமான ப்ராப்ளம்லாம் சரியாகும். இந்த மாதிரி ஜூஸ் போட்டு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியானது. வயிறு சம்மந்தமான பிரச்சனையும் சரியாகும். Okay, thank you.